வணக்கம், நான் subavee_Veerapandian. பாம்புகளை பற்றி நம்மிடம் பல்வேறு விதமான கற்பனை கதைகள் இருக்கின்றன. அவற்றுள் ஒன்றுதான் பாம்பு பால் குடிக்கும் என்பது. பாம்புகளால் பாலை சீரணிக்க முடியாது, தண்ணீரை மட்டும்தான் அவை குடிக்கும். ஆனால் நாகபஞ்சமி அன்று பாம்புகள் பால் குடிக்கின்றனவே, திரைப்படங்களில் பாம்புகள் பால் குடிப்பது போல காட்சிகள் வருகின்றனவே என்று கேட்டால் அவற்றுக்கு அறிவியல் ஒரு விடையை சொல்லுகிறது. திரைப்படங்களில் வருகிற அந்த பாம்பு பாலுக்குள் போடப்பட்டிருக்கிற கருவாட்டு துண்டுகளை எடுப்பதற்காக தலையை உள்ளே விடுகிறதே தவிர அவை பாலை குடிப்பதில்லை. நாகபஞ்சமி அன்று பாம்பு பால் குடிப்பது எதனால் என்றால், அதற்கு முன்பே முப்பது நாற்பது நாட்கள் பாம்புக்கு தண்ணீர் கொடுக்காமல் அதனை தாகத்தில் அவர்கள் வைத்திருப்பார்கள். அந்த தாகம் காரணமாகவே அந்த நேரத்தில் வேறு வழியின்றி பாம்புகள் பாலை குடிக்கும். அப்போது கொக்கோ கோலா கொடுத்தாலும் அவை குடித்துவிடும்.